வணக்கம் மக்களே, கதைப்போமா கவுண்ட் டவுன் டுவெண்ட்டி டூ. வந்தா சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு அப்படின்னு டைலாக் பேசி இப்போது வில்லனாகவும் கெஸ்ட் ரோலாக இருந்தாலும் சரி, கோஸ்டார் ரோலாக இருந்தாலும் சரி கலக்கிக்கிட்டு இருக்கிற எஸ்ஜே சூர்யா அவர்கள் தான் இன்று நம்ம பார்க்க போகிற vijay அவர்களின் படத்துடைய டைரக்டர். ஸோ என்ன படம் தெரிஞ்சிருச்சிங்களா? அந்த படம் குஷி. இந்த படம் வந்து டூ தௌசண்டில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் டூ தௌசண்ட் ரிலீஸ் ஆயிடுச்சு. ரீசெண்டாக டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் ரீ ரிலீஸும் பண்ணாங்க அந்த படம். இந்த குஷி படம் வந்து டைரக்டர் வந்து நான் சொன்ன மாதிரி எஸ்ஜே சூர்யா, ஹீரோயின் வந்து ஜோதிகா, அந்த மியூசிக் டைரக்டர் வந்து தேவா. ஸோ இந்த படம் வந்து எப்படின்னா ஒரே லைன் ஸ்டோரி அப்படின்னு சொல்லணுன்னா லவ்வர்ஸ்க்கு கிட்டே இருக்கிற இடையே இருக்கிற அந்த ஈகோ தான் இந்த படத்துடைய ஒன் லைன் ஸ்டோரியே. இந்த ஒரு லைன் ஸ்டோரியை வச்சுட்டு தான் அவர் த்ரூ அவுட் படத்தை டெவலப் பண்ணியிருப்பார், ரைட்டுங்களா? ஆனால் நமக்கு எங்கேயுமே போர் அடிக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து ரொமான்டிக் காமெடி ஃபிலிம். அது vijay வந்து இந்த படம் எடுக்க நடிக்கும் போது தான் அவர் ஃபாசில் டைரக்ஷனில் நெக்ஸ்ட் மூவி சொன்ன பாருங்க, கண்ணுக்குள் நிலவு, அந்த படத்தில் நடிச்சு நடிச்சுக்கிட்டு இருந்தாராம். ஸோ ரெண்டு படமும் ஒரே டைமில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த படம் வந்து எடுக்கும் போது தெலுங்கு தமிழ் ரெண்டு வேர்ஷனும் ஒன்றா எடுத்து ஒன்றா ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சாங்க. ஆக்சுவலாக இந்த படம் வாய்ப்பு வந்து வாலி முடிஞ்ச பிறகு எஸ்ஜே சூர்யா அவர்களுக்கு தேடி வந்த வாய்ப்பான். ஸோ வாலி நல்லா சூப்பர் ஹிட்டு தெரியுங்கள, இவர் அஜித் அவர்கள் டபுள் ரோலில் நடிச்சிருப்பார். ஸோ அந்த நாள் என்ன பண்ணார், இந்த படத்தை வந்து அட் அ டைமில் தெலுங்கு தமிழ் ரெண்டுத்துலேயும் ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தெலுங்கு படத்தில் ஹீரோவாக நடிக்க இருந்த பவன் கல்யாண் வந்து வேற ஒரு படத்தில் கமிட்டாக இருந்ததுனால இது கொஞ்சம் டிலே ஆகி டூ தௌசண்ட் ஒனில் தான் ரிலீஸ் ஆச்சு. பட் இந்த படம் டூ தௌசண்ட் அவங்க பிளான் பண்ண மாதிரி டூ தௌசண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த படம் வந்து ஹிந்தி, கன்னடா ஆகிய மொழிகளில் மொழிகளில் கூட இந்த ரீமேக் பண்ணாங்க. இந்த குஷி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன நினைப்பு வரும்? குஷின்னு சொல்கிறத விட மழை, மழைன்னு பேஞ்சால் அதில் போய் நனையணும், டான்ஸ் ஆடணுன்னா உடனே எல்லாருக்கும் நினைப்புக்கு வர்றது படம் பாட்டு என்ன பாட்டு? மேகம் கருக்குது, கரெக்டுங்களா? ஸோ அது இருபத்தஞ்சி வருஷம் ஆனால் இல்லை, ஐம்பது நூறு வருஷம் ஆனாலும் இந்த பாட்டு மழைன்னு வந்தால் யாருக்குமே மறக்காது, கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒரு பார்ட்டி சாங் இல்லை ஒரு நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு பாட்டு வேணும் அப்படின்னாங்கன்னா டக்குன்னு எல்லாருக்கும் நினைப்பு வர்றது Mac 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 Macarena, right? இந்த படத்தில் வந்து ஷில்பா ஷெட்டி அவங்களும் நடிச்சிருப்பாங்க. அந்த கெஸ்ட் ஜஸ்ட் கெஸ்ட் அப்பியரன்ஸ் தான். ஸோ இந்த பாட்டுக்கு vijay அவர்களும் சரி ஷில்பா ஷெட்டியும் சரி ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு டான்ஸ் ஆடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும் இந்த பா இந்த பாட்டு. அது மட்டும் இல்லாமல் விவேக்குடைய காமெடி இருக்கும். இந்த படம் வந்து ரொம்ப அப்படியே வே பூவே உனக்காக, லவ் டுடே மாதிரி கிடையாது, இது எல்லாம் சேர்ந்த கலவை, கரெக்டுங்களா? ஓகே, ஸோ இந்த அந்த ஃபஸ்ட் அந்த சீன் வரும் பாருங்கள். ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு வந்து விளக்கு ஏற்றிட்டு போவாங்க, உடனே அதை அணையக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் ஓடி வந்து அப்படியே பிடிப்பாங்களே, கரெக்டுங்களா? ஸோ அது அந்த சீன் கூட இன்று வரை எல்லாருக்குமே அது ஒரு பிடிச்சமான சீனு. அந்த விளக்குன்னு பார்த்தாலே அது யாராவது வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னாலே அது குஷி படத்தை தான் எல்லாருக்கும் நினைப்புப்படுத்தும். ஸோ அந்த சீன் கூட ரொம்ப விசேஷமான சீன், எல்லாருக்கும் பிடித்த சீன். அப் அதுக்கப்புறம் வந்து விஜய்குமார் அவர்களும் இந்த படத்தில் நல்லா நடிச்சிருப்பார். ஸோ இவங்க vijay விஜயகுமார் அண்ட் ஜோதிகா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயகுமாருக்கு தெரியாது அவர் விஜயை வந்து அவர் பொண்ணை பற்றி தான் சொல்லியிருக்கேன்னு. அவருங்க பொண்ணுக்கிட்டேயே ஏன்பா ஏம்மா இந்த இந்த பொண்ணு ஒன்று இருக்காம்மா, இவர்கிட்ட வம்பு பண்ணுதான், அது என்னது ஈகோ பிடிச்ச கழுதை அப்படின்னு சொல்லுவார். அந்த டைலாக் டெலிவரி, அப்போ இவர் விஜயுடைய ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன், அதுக்கப்புறம் ஜோதிகாவுக்கு நல்லா தெரியும் அது தான் தன்னை தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் கொடுப்பாங்க பாருங்கள். மாஸ் சீன் அது உண்மையிலே நல்லா இருக்கும் அந்த சீன். எதுவுமே கதை வந்து ஒரு கதை ஒரு படத்துக்கு முக்கியமாக இருந்தாலும் அதை எப்படி சிம்பிளாக இருந்தால் கூட அதை கொண்டு போகிற விதத்தில் கொண்டு போனால் எப்பேற்பட்ட படமும் எப் கதை எப்படி இருந்தாலும் ஒரு லைன் ஸ்டோரியாக இருந்தாலும் அது நல்லா இருக்கும், வெற்றி அடையுன்றது இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் ரொம்ப விசேஷமான சீன் இந்த படத்தில் என்னென்னா கிளைமேக்ஸ். ஸோ அந்த கிளைமேக்ஸில் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பார்த்துக்காமையே ஒரு ப்ரொலாங் பண்ணுவாங்க. அச்சா என்னடா இது அப்படின்னு நம்மளுக்கு தோணவே தோணாது, ஐயோ பார்த்துருவாங்களா ஐயோ பார்த்துருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ கூட நாம் நம்ம ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணுறோம், அவங்களும் அதே டைம் நம்மளுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா உடனே இந்த சீன் சொல்லுவாங்க. அப்படியே குஷி vijay ஜோதிகா அப்படியே நம்ம ரெண்டு பேரும் ஒரே டைமில் ஃபோன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த கிளைமேக்ஸ் சீன் எல்லாமே இருக்கும். ஆட்டோலேயே பக்கத்து பக்கத்துலேயே இருப்பாங்க, பட் ஆனால் ரெண்டு பேரும் ஃபேஸ் பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து ட்ராவல் ஆகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் இந்த படத்துக்கு ஒரு ஹைலைட். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ப இந்த படம் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொன்னோம்னா எல்லாம் ஒன்றும் விசேஷமான இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லை. பட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து கொல்கட்டாலையும் குற்றாலம் குற்றாலம் தான் ஜோதிகா அவங்க வீடு மாதிரி கட்டுவாங்க. ஸோ இப்போ கூட அந்த சீனை நம்ம இமேஜின் பண்ணோம்னா அந்த ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃபால்ஸு அது கிட்ட அந்த வீடு இருக்கிற மாதிரி ஜோதிகா அவங்க வீடு வந்து குற்றாலத்தில் தான் இருக்கும். ஸோ அந்த சீனெல்லாம் நமக்கு இன்னும் அது ஃபிலிம் சிட்டி அங்கெல்லாம் கூட எடுத்திருக்காங்க சில ஷூட்டிங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி இது இடம் கூட அந்த குற்றாலம் காட்டும் போது அவங்க வீடெல்லாம் காட்டுவாங்க பாருங்கள். அந்த பாட்டு அந்த மேகம் கருக்குது அந்த சீன் அந்த அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு மூ கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இமேஜினேஷனில் அந்த சீன் வரும். ஸோ அந்த அளவுக்கு நல்ல படக்காட்சிகள், ஐ மீன் ஒளிப்பதிவும் நல்லா இருந்திருக்கும் இந்த படத்தில். சூர்யா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தார் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடிக்கடி போய் vijay அவர் தனியாக போய் ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாராம். ஸோ எஸ் ஜே சூர்யா அவருக்கு ரொம்ப அது என் யார்கிட்ட தான் இவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிட்டே இல்லை, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் காதில் கேட்குற மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் போயிட்டு கேட்டாராம். அப்போ vijay அவர்கள் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாராம். நான் யார் கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன்னு தெரியுமா, ஷில்பா ஷெட்டி அவங்க கூட டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு பெருமையாக சொல்லிட்டு இருந்தாராம். அதை வந்து பெருமையாக இல்லை, சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருந்தாராம். அதை வந்து எஸ் ஜே சூர்யா வந்து மேடையில் அதை சொல்லியிருக்கார். உடனே விஜயும் இந்த ஃபன் அதை வந்து கேஷுவலாக தான் எடுத்துக்கிட்டு அவரும் அதுக்கு அப்போ நீ நான் பேசுகிறத ஒட்டு கேட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னியாக பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இன்சிடெண்ட்டு நிறைய இருந்திருக்கு அந்த படத்தில் எடுக்கும் போது. இந்த படம் ஜோதிகா அவர்களுக்கு நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட். எப்படின்னா மெஜாரிட்டி பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான வேரியஸ் அவார்டு வரும்ல, அதை எல்லா எல்லா அவார்டுமே இவங்க வாங்கினாங்களாம். வேரியஸ் கேட்டகரியில், ஐ மீன் ஆக்ட்ரஸ்ன்ற கேட்டகரியில் வேரியஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறந்த டைரக்டருக்கான Filmfare award south S J Suryah அவர்கள் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு பெஸ்ட்டு மியூசிக் டைரக்டர்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு கொடுப்பாங்க பாரு, அது பெஸ்ட்டு மியூசிக் டைரக்டர்னு சொல்லிட்டு தேவாவும் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கும். அந்த அந்த பாட்டு எடுத்திருக்காங்க பாருங்கள், எடுத்திருப்பாங்க பாருங்கள் அந்த சீன், அதுவும் நல்லாயிருக்கும். படம் இப்போ ரீசெண்டாக தான் ரிலீஸ் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக நீங்கள் இந்த படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்ன இந்த சுவாரஸ்யமான விஷயமும் விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல்சோ ஹைப் பண்ணுங்கள். Take care, bye.